வணக்கம். அணிப்புகழ் 1800லே 359வது புகழாகும். செந்தூர்வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானன தந்தந்த தானன தந்தந்த தானன தந்தந்த தனதான ஞானிகட்டன்பொண்டு சேதிகட்டந்துந்த நாடுரற்பொன் பெண்டீர் என நாடி ஞாபகத்தின் சிந்தை மாறிடக் கொண்டிந்த ஞாலமுற்றஞ்சங்கோடுயிர் வாழ யோனிகட்கின்பங்கோள் லாசைகட்கண்பொன்றி யோடிய தன் தொண்டு தொடராமும் யோசனைக்கென்றொன்று மேவு முற்றங்கங்கொள் யோகமுத்தின் பண்பதெனில் தாராய் யோகமுத்தின் பண்பது எனில் தாராய். தானன தந்தந்த தீமிதி திந்திந்தி தாமென சந்தங்கோடொரு கூத்து தானடிக்கும் பண்டு நாதர் மெச்சும் செஞ்சொல் தாமுரைக்கும் தங்க குருநாதா வானகத்தன்பும்பர் சூழ்நிறை துன்பங்கள் மாறிட செங்குன்ற குடிசூரர் மாள வைக்கும் சண்டை சேரணத்தும் பண்பில் வாழ்வுட செந்தின் கண் பெருமாளே. மாள வைக்கும் சண்டை சேரணத்தும் பண்பில் வாழ்வுள செந்தின் கண் பெருமாளே முருகா முன்பாடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அமுதமென அள்ளித்தா.